தமிழால் இணைந்த தமிழ் இதயங்கள் அனைவருக்கும் எனது வணக்கம். நான் உங்கள் KTR. இந்த வீடியோல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா வாட்டர் டிஸ்பென்சரை பத்தி தான் பார்க்க போறோம். இப்போ நார்மலா எல்லாருமே பாத்தீங்கன்னா can water use பண்றது உண்டு. ஆபீஸா இருக்கட்டும், வீடா இருக்கட்டும், இன்ஸ்டியூட்டா இருக்கட்டும், இல்ல நம்ம ஏதோ ஒரு ட்ரிப் போகும்போது, கோவிலுக்கு போகும்போது, சமைக்க போகும்போது, இந்த மாதிரி பல இடங்களுக்கு நம்ம இப்போ can water use பண்றோம். அதாவது இருபது லிட்டர் can water நம்ம யூஸ் பண்றது உண்டு. அது நம்ம வீட்லயும் சரி, ஆபீஸ்லயும் சரி, நம்ம கொண்டு போற இடத்துலயும் சரி, என்ன பண்றோம்னு பாத்தீங்கன்னா அதை சரிக்கிறது, அதுல இருக்கக்கூடிய தண்ணி கீழே கொட்டுறது, அப்படி இல்ல இந்த மாதிரி ஒரு கேன்ல கமத்தி வைக்கிறது, அந்த பைப்பும் பாத்தீங்கன்னா டேமேஜ் ஆகும். அப்புறம் பாத்தீங்கன்னா அதை தூக்கி வைக்கிறதுக்கு இன்னொரு ஆளுடைய ஹெல்ப் நிறைய பேருக்கு தேவைப்படும். சோ இது எதுவுமே தேவையில்லை. ஆட்டோமேட்டிக்கா இந்த கேன்ல இருக்கக்கூடிய தண்ணி நம்மளுடைய பாட்டில வந்தா எப்படி இருக்கும்? எங்களுடைய ஆபீஸ்லயும் சேம் ப்ராப்ளம் தான். பசங்க தண்ணியை வந்து கீழே கொட்டி அந்த இடத்தையெல்லாம் பாத்தீங்கன்னா டோட்டல் டேமேஜ் ஆக்கி வச்சுட்டு போயிருவாங்க. சோ அப்படி டேமேஜ் ஆகாம இருக்கிறதுக்கு இப்போ இந்த ஆட்டோமேட்டிக் வாட்டர் டிஸ்பென்சரை வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கிறேன். ஸோ இது பாத்தீங்கன்னா நிறைய ரிவ்யூ எல்லாம் பார்த்து பர்ச்சேஸ் பண்ண ஒரு ப்ராடக்ட். இப்போ நம்ம இதை குவிக்கா அன்பாக்ஸ் பண்ணி இதுல என்னென்ன ஃபீச்சர்ஸ் இருக்கு, இதை எப்படி நம்ம பயன்படுத்தலாம் என்கிறத எல்லாத்தையுமே வந்து நம்ம இந்த வீடியோல பார்த்துடலாம். அது மட்டும் இல்லாம இதனுடைய விலை, இது எங்க பர்ச்சேஸ் பண்ண என்கிறது எல்லாமே நான் இந்த வீடியோ கடைசியில சொல்லிடுறேன். ஸோ அதுக்கு முன்னாடி நீங்க இதுவரை நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளாடி போலாம். இப்போ நம்ம இதை குவிக்கா அன்பாக்ஸ் பண்ணிடலாம். உள்ள என்னென்ன இருக்குங்கிறத பார்த்துருவோம். முதல்ல பாத்தீங்கன்னா இதுல வாரண்டி கார்டு வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கு பாத்தீங்கன்னா ஒன் இயர் வாரண்டி இருக்கு. அடுத்ததா பாத்தீங்கன்னா அந்த தண்ணி டுவெண்ட்டி லிட்டர் கேனுக்கான பைப்பு, அப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு C type U S B cable கொடுத்துருக்காங்க. அப்புறம் இந்த தண்ணி பிடிக்கக்கூடிய ஒரு பைப்பும் கொடுத்துருக்காங்க. ஃபைனலா அந்த வாட்டர் டிஸ்பென்சரை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அன்பாக்சிங் பொறுத்த மட்டும் அவ்வளவுதான். இப்போ இதனுடைய ஃபீச்சர்ஸ் என்னங்கிறத பார்த்துடலாம். அதுக்கப்புறம் இதை எப்படி பயன்படுத்துறதுங்கிறதையும் பார்த்துடலாம். முதல்ல இதுல இருக்கக்கூடிய அட்வான்டேஜ் என்னன்னு பாத்தீங்கன்னா இதுல எயிட் ஹண்ட்ரட் எம்ஏஹெச் பேட்டரி கொடுத்துருக்காங்க. நார்மலா நம்ம வெளியில பர்ச்சேஸ் பண்றதெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு கேன் தண்ணி வந்து வெளியில வர்றதுக்குள்ளே வந்து சார்ஜ் போய் அது வந்து ஆஃப் ஆகி அதை நம்ம அப்புறம் தூக்கி தூர போட்டுருவோம். ஸோ இது பிக் பேட்டரிங்கிறதுனால நீங்க இதை ஒரு வாட்டி ரீசார்ஜ் பண்ணிட்டீங்கன்னா அஞ்சு இருபது லிட்டர் can தண்ணியை வந்து நீங்க வெளியில கொண்டு வர்றது வரை இதை வந்து பயன்படுத்திக்கலாம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நீங்க ரீசார்ஜ் பண்ணிட்டு மறுபடியும் பயன்படுத்தி. இந்த எஸ் என் டபிள்யூ டிஸ்பென்சர்ல ஒரு சிலிக்கான் கோட் வந்து கொடுத்திருக்காங்க பாருங்க. இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஜீரோ லீக்கேஜுக்காக கொடுத்திருக்காங்க. எந்த ஒரு லீக்கேஜும் வராது, அதுக்காக ஒரு சிலிக்கான் கோட்டிங் வந்து கொடுத்திருக்காங்க. ஜீரோ லீக்கேஜுக்கு இவங்க கேரண்டி கொடுக்குறாங்க. அடுத்ததா சி டைப் போர்ட் வந்து கொடுத்திருக்காங்க. இது எதுக்காகன்னு பாத்தீங்கன்னா ஃபாஸ்ட் சார்ஜிங்காக கொடுத்திருக்காங்க. அப்புறமா இதுல ஒரு லைட் இண்டிகேஷன் கொடுத்திருக்காங்க. ப்ளூ லைட் பாத்தீங்கன்னா ஒர்க்கிங்காக. இதுல சார்ஜ் பண்ணும்போது ரெட் லைட் எரியும். அதுக்கப்புறம் ஃபுல் சார்ஜ் ஆயிடுச்சுன்னா அந்த லைட்டே ஆஃப் ஆயிரும். அடுத்ததா முக்கியமான ஒரு விஷயம், இதுதான் நம்ம வந்து டுவெண்ட்டி லிட்டர்ஸ் டேங்குக்குள்ள போடக்கூடிய அந்த பைப்பு. ஸோ இந்த பைப்பு பாத்தீங்கன்னா நார்மலா எல்லாத்துலயும் பிளாஸ்டிக்ல ஏதோ ஒரு சிலிக்கான்ல எல்லாம் செஞ்சிருப்பாங்க. ஸோ இதுல பாத்தீங்கன்னா ஃபுட் கிரேட் சிலிக்கான்ல தான் இதை செஞ்சிருக்கிறாங்க. ஸோ இது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நமக்கு வந்து சேஃப். ஆல்ரைட், இப்போ இது எப்படி ஒர்க் ஆகுதுங்கிறத நம்ம பாத்துடலாமா?
ஜஸ்ட் இதை அந்த கேனுக்குள்ளே போட்டுக்கோங்க. நம்ம தேவையுள்ள டைரக்ஷனுக்கு இதை வந்து திருப்பிக்கலாம், அதனால எந்த இஷ்யூவும் கிடையாது. இப்போ நம்ம இதை ஆன் பண்ணி நம்ம பாட்டிலில் தண்ணி ஃபில் பண்ணலாம். தண்ணி பார்த்தீங்கன்னா எவ்வளவு ஸ்பீடாக வருதுங்கிறத உங்களால் பார்க்க முடியும். அவ்வளோதான், ஆஃப் பண்ணிட்டேன். தண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸுக்குள்ளாடி இந்த பாட்டில் ஃபுல்லாகிருச்சு. இந்த ஆட்டோ டிஸ்பென்சரை பத்தி உங்களுக்கு முழுசா இப்போ தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதனுடைய விலை பாத்தீங்கன்னா ஜஸ்ட் த்ரீ ஃபிஃப்டி தான், அதாவது முன்னூத்தி ஐம்பது ரூபாய். ஸோ இதை நான் எங்க பர்ச்சேஸ் பண்ணேன்னு பாத்தீங்கன்னா அமேசான்ல எக்கச்சக்கமான குவாலிட்டி இல்லாத ப்ராடக்ட்ஸ் எல்லாம் இருக்கு. இந்த ப்ராடக்டுடைய ரிவ்யூ எல்லாம் பாத்தீங்கன்னா சும்மா தாறுமாறு. ஸோ இதை நீங்க பர்ச்சேஸ் பண்ணணும்னு பாத்தீங்கன்னா இதனுடைய லிங்கை நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க கிளிக் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு வீடியோவாக இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திப்போம். ஸோ இதனுடைய லிங்க் பாத்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. ஸோ தேவைப்படுறவங்க கிளிக் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாம இதனுடைய லிங்க் தேவைப்படுறவங்க லிங்க்னு கமெண்ட் பண்ணுங்க, உங்களுக்கு அந்த லிங்கை சென்ட் பண்ணி வைக்கிறேன். ஸோ மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் KTR.